ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வெற்றிலை செடி. வெற்றிலை செடிகள் நல்லா செழிப்பாக வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க. செடியை நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரோ பேக்கில் வைக்கிறதா இருந்தீங்கன்னா, க்ரோ பேக் தொட்டி இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தீங்கன்னா நல்லா பெரிய தொட்டிலேயே வைக்கணும். சின்ன தொட்டி வேண்டாம். பெரிய தொட்டியில் மண் கலவை நல்லா நிறைய கொடுத்தாதான் செடி நல்லா பெருசாக வளரும். இல்லை நாங்கள் நிலத்துல வைக்கிறோம் அப்படின்னாக்கா இன்னுமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் இந்த செடிக்கு கண்டிப்பாக வெயில் ஆகவே ஆகாது. வெயிலில் வச்சிங்கன்னா செடி வந்து கருகிடும். அதனால் வெயிலில் வைக்கவே வைக்காதீங்க. செமி ஷேடில் வைங்க. நானும் அப்படி தான் வச்சுருக்கேன். ஷெட்டு கீழே தான் வச்சுருக்கேன் வீட்டுக்குள்ளேயே. இலைகள் வந்து மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி பழுத்து அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதில் நைட்ரஜன் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். நைட்ரஜன் குறைபாடு நம்ம சரி பண்ணோம்னா நல்லா மக்கிய மாட்டுச்சாண உரம் கொடுங்க. இலை நல்லா க்ரீனிஷாக ஆகும். இதை வந்து நம்ம ஒரு கட்டிங்லேயே வளர்க்கலாம். நான்லாம் இது வரைக்கும் ஒரு 10-15 செடி கிட்ட வளர்த்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்கள் வெற்றிலை செடியை சூப்பராக வளர்த்துவாங்க. Bye bye.